ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐசிசி சாம்பியன் டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சாம்பியன் இந்தியா அணி தாங்க நியூசிலாந்து அணியை செமையாக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லாங்க. இந்திய அணி கோப்பையை வென்று பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கோப்பையை வென்றிருக்காங்க இந்திய அணி. அது யார் யார் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் கடைசியில் ஒரு வீரருக்கு ரொம்ப கண் கலங்கி பேசினார். இந்திய அணி எப்படி வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மாவுக்கு டாஸுக்கு ராசியே இல்லை போலதுங்க. ஏன்னா டாஸ் இந்த ஐசிசி ட்ராஃபி ஃபுல்லாகவே தோற்றுன்னு தான் இருந்தார். வழக்கமாக நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு நாங்கள் பேட்டிங் ஆடுறோன்னு ஆடினாங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன் குவிச்சாங்க. அத்தை நம்ம இந்திய அணி எப்படி சேஸ் பண்ணுவாங்க, அதுதான் மேட்ரு. செமையான ஒரு கிளாஸ் போஷிங்க. இவங்க கேமுக்கு வராங்க, திருப்பி நியூசிலாந்து கேமுக்கு வருதுன்னு சொல்லிட்டு செமையான ரெண்டு பக்கமும் நல்ல போலிங் ஃபீல்டிங் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் நம்ம ஜட்டு தளபதி பார்த்தீங்கன்னா வின்னிங் ஃபோர் அடித்து மேட்சை முடிச்சிட்டாருங்க. சூப்பராக நாற்பத்தி ஒம்பது ஓவர்லேயே அடித்து தள்ளிட்டாங்க. குறை சொல்லக்கூடாதுங்க, நியூசிலாந்து செமையாக போராடினாங்க. அவங்க போலிங்கும் சரி பேட்டிங்லும் சரி. அந்த ஃபிலிப்ஸ் என்னப்பா மனுஷனாப்பா அவர் இப்படி எகிரி பிடிக்கிறார், குரங்கே அவரை பார்த்தா பயப்படும் பொழுது அந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இந்த மேட்சுங்க. நூறு ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் ஓப்பனிங்கு விக்கெட்டே இல்லை. கில்லு நல்லா அடிச்சாருங்க ஷாட். அத்தை போய் குரங்கோட மோசமாக எகிரி பிடிச்சி ரொம்ப எப்படி சொல்லுது, யாருமே பிடிக்க முடியாது கேட்சை பிடிச்சி அப்படியே கேமை மாற்றினாருங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் லூஸ் விட்டுருந்தா நம்ம இந்த போட்டி காலி. ஆனால் போலிங் சொல்லியா அவனுங்க ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரை நம்பி ஒரு ஃபைனல் போகிற ரோஹித் சர்மா எவ்வளோ பெரிய விஷயம். ஸ்பின்னர்ஸை நம்புறாருங்க, அந்த அளவுக்கு நம்புறாரு ஸ்பின்னர்ஸை. ஏன்னா நான்கு ஸ்பின்னர்ஸுங்க, வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஜடேஜா, அக்சர் பட்டேல்னு சொல்லிட்டு ஒரு நான்கு ஸ்பின்னரை வச்சுக்கின்னு ஃபைனலுக்கு தைரியமாக போயிட்டு வெற்றி பெற்றிருக்காருங்க ரோஹித் சர்மா. கண்டிப்பாக ஒரு லெஜெண்டுங்க. தோனிக்கு அப்புறம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்போ ரோஹித் சர்மா நம்ம சாம்பியன் ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக சாதாரண விஷயம் கிடையாதுங்க, ஒரு மிகப்பெரிய சாதனை, உலக சாதனை சொல்லலாம். போட்டி ஜெயிச்சோடனே எல்லாருமே ஒரு சந்தோஷம், கண் கலங்கிட்டாங்கன்னே சொல்லாங்க. எல்லாமே ரோஹித் சர்மா கூட அந்த ஆனந்த கண்ணீரை பார்த்தோம், விராட் கோலி கிட்ட ஆனந்த கண்ணீரை பார்த்தோம், ரவீந்திர ஜடேஜா கிட்ட பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ ஒரு போ எப்படி சொல்லுது, இந்தியா இப்படி ஆடுறாங்க அப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு எவ்வளோ அவமானத்தை தாண்டி இந்திய அணி செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் நம்ம எப்பவுமே பிளாக் கேப்ஸுக்கு ஒரு எப்படி சொல்லுது நன்றி கடன் பட்டிருக்குங்க. என்ன ஃபீல்டிங் பண்ணாங்க அவங்க, ஃபீல்டிங்கில் எவ்வளோ ரன்ஸ் சேவ் பண்ணாங்க. உண்மையாக நல்ல ஒரு பெஸ்ட்டு டீம் ஃபீல்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கேட்டால் நியூசிலாந்தை சொல்லாங்க. அந்த அளவுக்கு செம ஃபீல்டிங் பண்ணாங்க நியூசிலாண்டு. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க. ஃபைனல் மாரி ஒரு டஃப் கொடுத்து கண்டிப்பாக இப்படி தான் இருக்கு நம்ம ஃபைனல் சொல்லிட்டு காமிச்சாங்க. ஆனால் சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நான் ஒரு போன வீடியோ அது முன் வீடியோ சொல்லியிருப்பேன், நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்திய அணி தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாரி நந்திச்சிங்க. நம்ம ப்ரிடிக்ஷன் எப்போவுமே கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வின் பண்ணியிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.